ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து எப்பயுமே வந்து நம்மளுக்கு கடை வந்து இன்னைக்கு நாளைக்கு மட்டும் பிஸியாக இருக்கும். அப்படி இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒட்டியாந்துருக்கேன். என்னன்னு தானே பார்க்குறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டு போவீங்க. அந்த விஷயத்துக்கு இன்னைக்கு வந்து நான் சூப்பரான அது கொடுக்க போகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ welcome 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 நம்ம சேனலுக்கு. நிறைய பேர் வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க, அந்த விஷயத்துக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. நம்ம சேனல்ல இன்ன வரைக்கும் டிப்ஸே கொடுத்ததுல அப்படி ஒரு வேளை டிப்ஸ் கொடுத்தோம்னா அது மாசா இருக்கிற மாதிரி இருக்கணும், அது இருந்தா மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த விஷயத்த நிறைய பேர் பண்ணி பாருங்க, கண்டிப்பா சம்மர் ரிசல்ட் வரும். சரிங்களா? சீனு வந்துட்டார். சரி, ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து பல பல கொல கொலன்லாம் பேசல. டேண்ட்ரஃப் வந்துச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்? டேண்ட்ரஃப் வந்துச்சுன்னா இங்க எல்லாமே பிம்பிள் வரும். சரிங்களா? அது வந்து அரிக்கும், முடி அந்த இடத்துல கொட்டி புழுவெட்டு வரும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல வந்து நம்மளுக்கு இதாகும். அதை வந்து எப்படி சரி பண்ணிடலாம், அது வந்து வீட்ல இருந்தே எப்படி சரி பண்ணலாம், பர்மனண்டா அது கியூர் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்கிட்ட நிறைய குழந்தைங்கள் வந்து டேண்ட்ரஃப்க்கு இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இது சூப்பரா நீங்க மேஜிக்கல் பண்ணிடலாம். வீக்லி ஒன்ஸ் பண்ணீங்கன்னா போதும். இல்ல எனக்கு நிறைய இருக்கு அப்படின்னா வீக்லி ஒன்ஸ், இல்லைன்னா மாசத்துல ஒரு டைம் பண்ணீங்கன்னா போதும். ஸோ இந்த இருநூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கி வச்சீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் கைஸ். இவங்க தான் அவங்க தான் சொல்லிட்டு இதே பண்ண வேண்டியது இல்லை, எல்லாரும் கிட்ஸ்ல இருந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, வேப்பெண்ணெய். நாட்டு மருந்து கடையில போனீங்கன்னா பியூரான வேப்பெண்ணெய் கிடைக்கும். இந்த வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா போதும். லைட்டா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு ஸ்கேல்ப் எல்லாமே ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு half an hour to one hour விட்டுருங்க. சளி பிடிச்சிக்கும், சீக்கிரம் வாஷ் பண்ணிடணும். ஒன் ஹவர் மட்டும் கரெக்டாக வச்சிருந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிருங்க. அந்த இடம் உங்களுக்கு ஸ்கேல்ப்ல அரிச்சு புண்ணா இருந்தாலும் சரியாயிரும். சரிங்களா? சரியாயிட்டு உங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து பேன் ஆகாம உங்களுக்கு ஸ்கின் நல்லா ஒரு எப்படி சொல்றது, அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்படிங்கறதே தெரியாத அளவுக்கு போயிருங்க. நீங்க இதை கண்டிப்பா ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட கஸ்டமருக்கும் டேண்ட்ரஃப்னு வந்தாங்கன்னா ஹேர் ஸ்பா க்ரீம்ல நான் கண்டிப்பா வந்து இந்த ஆயில் மிக்ஸ் பண்ணுவேன். தயவு செய்து நிறைய பேர் வந்து கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. முடிஞ்சா சீவக்காய் இந்த மாதிரி இதுக்கு மாறிடுங்க. நல்லா ஹேண்டை விட்டு வாஷ் பண்ணுங்க. சரிங்களா? வாஷ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு டேண்ட்ரஃப் வராது. அதே மாதிரி நம்ம கரெக்டாக வாஷ் பண்ணினாலும் அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து இதாகும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ரேட் கம்மி தான், நூற்றி எழுபது ரூபா எம்ஆர்பி அரை லிட்ரு, சரிங்களா? இது கெட்டும் போகாது, எதுவுமே ஆகாது. நீங்க வாங்கி வச்சுட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு டேண்ட்ரஃப்னால அரிப்போ இதெல்லாம் வருதோ நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பிம்பிள் வருது, மங்கு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கின்ல கருவளையம் இருக்கு, அப்புறம் வந்து பிம்பிள் மார்க்கு சரி பண்ணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் கொஞ்சமா எடுத்து மசாஜ் பண்ணிட்டு ஒரு பத்து டு இருபது நிமிஷம் கழிச்சு நீங்க ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வாங்க, எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ஸோ நம்ம வந்து எல்லா ப்ராடக்ட்லயுமே இதை டூ ட்ராப் விட்டுட்டு தான் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அளவு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி எல்லாமே அதிகமாக யூஸ் பண்ணிடாதீங்க, சைடு எஃபெக்ட் வந்துடும். கம்மியாக யூஸ் பண்ணுங்க. இருங்க, இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ என்னோட கஸ்டமர் எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க, டேண்ட்ரஃப்க்கு நீங்க டிப்ஸே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கிட்ஸுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமே வராத டேண்ட்ரஃப்க்கு சொல்யூஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. செம்ம மேஜிக்கெல்லாம் இருக்கும், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணும் போது உங்களுக்கு வந்து ஏ டு ஜெட் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்குங்க. ஒரு ஒரு அனுபவத்துல நான் சொல்றேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஹீட் பண்ணிக்கோங்க, தலையில வந்து அப்ளை பண்ணி ஒரு பத்து டு இருபது நிமிஷம் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு ஹேர் வாஷ் வந்து நல்லா ஷாம்பு வாஷ் எடுத்துக்கோங்க. சூப்பராக கிளியர் ஆயிருங்க. அந்த ஸ்கேல்ப்ல இருந்த மாதிரியே தெரியாத அளவுக்கு போயிடும், சரிங்களா? மறுபடியும் அகெயின் வந்ததுனாலும் நீங்க இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன். ஸோ வேப்பெண்ணெய் வந்து நூத்தி எழுபது ரூபா தான். ஆனா அதோட குளிர்ச்சி தன்மையும் அதை அதுல இருக்கிற அந்த நம்மளுக்கு ஸ்கேல்ப்ல வர அந்த இதை கண்ட்ரோல் பண்ற இதுவும் அதுல இருக்கு. ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி பெயின் இந்த மாதிரி இருக்கிறதும் கண்ட்ரோல் பண்ணிரும். பிம்பிள், மங்கு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிடுங்க, வேற லெவல்ல இருக்கும். ஸ்கின் வந்து தக்காளி பழம் மாதிரி ஜொலிக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். நான் இன்ன வரைக்கும் யாருக்கும் டிப்ஸே சொன்னதில்ல சேனல் வச்சதுல இருந்து. இன்னைக்கு வந்து என்னோட அனுபவத்துல நான் ஹோம்மேட் ப்ராடக்ட் ரெடி பண்ணதுனால உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இல்ல உங்களுக்கே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது நம்மளோட சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? அதாவது என்ன சொல்றது, பிடிச்சாலும் பிடிக்கலினாலும் இது யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு நினைச்சீங்கனாலும் ஸோ லைக் பண்ணிருங்க.
சரி ஓகே காய்ஸ், இதில் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் தெரியுங்களா, ஒரு நல்ல விஷயத்த வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது இல்லாமல் ஒரு ஸ்கின்னை பார்த்து கேர் பண்ணி நான் இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கேன். அதே மாதிரி என் ப்ராடக்ட் எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேர் கொடுத்ததுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ண போறேன். உங்க வீட்டில் யாருக்காச்சும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாய் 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 எல்லாத்துக்கும். சனிக்கிழமை வேற லெவல், நான் போய் கடையில வந்து வேலை செய்யணும். பாய்ங்க, டாட்டாங்க.